ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முந்தின வீடியோவில் யார்கிட்டலாம் நட்பு பாராட்டக்கூடாது அப்படிங்கிற வள்ளலாரோட பதிவை பார்த்தோம். இந்த நட்பை பற்றி மட்டும் இல்லைங்க, நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பல நல்ல உபதேசங்களையும் அருளியிருக்காரு அவர். அந்த வகையில் ஒவ்வொருத்தரும் நம்மளோட வாழ்க்கையில் இந்த 4 விஷயங்களை கண்டிப்பாக குறைச்சே ஆகணும்னு சொல்லி ஒரு பட்டியலிட்டிருக்காரு. அந்த 4 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thozhi's kitchen. குறைக்க வேண்டிய விஷயங்களில் அவர் முதலாக பதிவிட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா உணவு. இன்றைக்கி நம்மள பல பேரும் அன்ஹெல்த்தியாக அன்ஃபிட்டாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த உணவு தான். உணவுக்கான கோட்பாடே பசித்து புசி அப்படிங்கிறது. ஆனால் நாம் யாராச்சும் அப்படி சாப்பிட்றோமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். மணி அடித்தா சாப்பாடு, நேரத்துக்கு சாப்பாடு, சந்தோஷமாக இருந்தால் ஸ்நாக்ஸு, கோபமாக இருந்தால் 2 குறிப்பு, தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு சாப்பாடு, தூக்கம் வரலையேன்னு ஒரு குட்டி சாப்பாடு, இந்த மாதிரி சாப்பாடு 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 எனி டைம் சாப்பாடு தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. அத்தகைய உணவை முதல்ல குறைச்சிக்கணும் அப்படிங்கிறாரு வள்ளலார். இரண்டாவதாக அவர் சொல்கிறது பார்த்திங்கன்னா தூக்கம். சராசரியாக ஒரு மனிதனுக்கு 6 to 8 மணி நேரம் உறக்கம் அப்படிங்கிறது அத்தியாவசியமானது. ஆனால் இன்றைக்கி நாம் அப்படியா தூங்குறோம்? இரவு தூக்கத்தையும் தாண்டி சாப்பிட்ட உடனே உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி தூக்கம், அடிக்கிற வெயிலுக்கு மத்தியானம் ஒரு சின்ன தூக்கம் போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு தூக்கம், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அதான் ஒரு சின்ன ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூக்கம். இந்த மாதிரி காரணங்களை அடுக்கிக்கிட்டே எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கும். மூணாவதாக சொன்னது சோம்பல். இந்த சோம்பல்ங்கிற சோம்பேறித்தனம் எங்கே தொடங்குதுன்னா காலையில் தூங்கி எந்திரிக்கும் போதே தொடங்கிரும். மணி 5 தானே ஆகுது, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து எந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூக்கத்தை போடுவோம். அப்புறம் மணி 6 ஆகும், 7 ஆகும், அப்படியே பார்த்தா 9 மணி வரைக்கும் எந்திரிக்கிறதுக்கு மனசே இல்லாமல் சோம்பேறித்தனத்தோடையே அந்த நாள் ஸ்டார்ட் ஆகும். நடந்து போகக்கூடிய தூரத்தில் இருக்கிற இடத்துக்கு கூட சைக்கிளில் தான் போவேன், பைக்கில் தான் போவேன்னு அடம் பிடிக்கிறது. தண்ணி எடுக்க மோட்ரு, அரைக்க மிக்சி, துவைக்க வாஷிங் மிஷின் இப்படின்னு எல்லாத்துக்கும் மிஷின். இந்த மாதிரி உடம்புக்கே உழைப்பே கொடுக்காம சுகமாக வச்சுட்டு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டர்கிட்ட லிஸ்ட்டை அடுக்க வேண்டியது. ஸோ இதுக்கெல்லாம் மூல காரணமான சோம்பலாக சரி செய்யணும். அதுக்கு அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் நாலாவதும் கடைசியாக சொல்லக்கூடியது என்னது அப்படின்னு பார்த்திங்கன்னா பேச்சு. இந்த நாவடக்கம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டியதுங்க. பல நேரங்களில் நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ பேசின சில வார்த்தைகள் அடுத்தவங்களை புண்படுத்தலாம். நாமளே கூட ஐயோ வாய் தவறி அப்படி சொல்லிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுவோம். ஒரு வார்த்தை மெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். சிந்திய வார்த்தைகளை அள்ள முடியாது. அக்கம் பக்கம் பார்த்து தான் பேசணும். தீயினால் சுட்ட காயத்தை விட வாயினால் சுட்ட காயமே ரணத்தை அதிகமாக கொடுக்கும். இந்த மாதிரியான பேச்சு பற்றின பல வரிகள், குறள்கள் மற்றும் பழமொழிகள் நம்மளோட வாழ்க்கை நெறிகளில் கொட்டி கிடக்கு. அதனால் ஒரு வாயால் குறைவாக பேசுங்க, இந்த மாதிரியான பதிவுகளை 2 காதுகளால் நிறைவாக கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை இத்தோடு முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.